How do you like it?
I have been longing to meet Rahulji since many years. Even when he went for election campaigning in Wayanad also, I, I wished to go and meet him, but I didn't get chance. We all hope that one day he'll become the Prime Minister of our country. I love him so much. Really, I love my all my family members love him so much.
இருள் சூழ்ந்த திக்கு தெரியாத காட்டில் சிக்கி தவிக்கும் ஒருவருக்கு திடீரென தோன்றும் ஒளி எவ்வளவு மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் தருமோ, அதே அளவுக்கு பாஜகவின் பத்தாண்டு கால இருண்ட ஆட்சியில் சிரமப்பட்டு வரும் மக்களுக்கு தங்களை மீட்க வந்துள்ள ஒளியாக தெரிகிறார் Rahul Gandhi. Rahul Gandhi இன் எளிமை, நேர்மை, இனிமையை உணர்ந்துள்ள மக்கள் தங்கள் தேசத்தின் தலைமைக்கு Rahul Gandhi யே பொருத்தமானவர் என்பதை புரிந்து கொண்டு அவருக்கு தங்களது மேலான ஆதரவை அள்ளி தருகின்றனர். அந்த வகையில் Rahul Gandhi கேரள மாநிலத்திற்கு போயிருந்த போது இளம்பெண் ஒருவர் செய்த செயல் பலரது மனங்களையும் கவர்ந்து வருகிறது. கேரள மாநிலத்தில் பாத யாத்திரையாக நடந்து வந்த Rahul Gandhi க்கு தனது அன்பையும் ஆதரவையும் தெரிவிக்க கையில் சால்வையுடன் நின்றிருந்த ஒரு இளம்பெண் ராகுல் நெருங்கி வந்ததும் திடீரென கூட்டத்திற்குள் புகுந்து ஓடிய அந்த பெண் பாதுகாப்பு வளையத்தையும் மீறி ராகுலை சந்தித்து அவருக்கு சால்வை அணிவித்து தனது அன்பை பகிர்ந்து கொண்டார். பெண்ணின் அன்புக்கு ராகுலும் தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். பின்னர் செய்தியாளரிடம் பேசிய அந்த பெண் ராகுலை பிரதமராக பார்க்க விரும்புவதாகவும் அவர் மீது அபரிமிதமான அன்பு வைத்துள்ளதாகவும் தெரிவித்தார்.